OH media நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவருடைய மனக்கணக்கு. அவர் மனதிலே தன்னுடைய சினிமாவை ஏதோ மக்களுடைய பொழுதுபோக்கு என்று அவர் நினைக்கவில்லை. ஏனென்றால் அவர் 52வது ஆண்டு CR Subbaraman என்கின்ற பெரிய இசை மேதை 28 வயசிலேயே இறந்து போய்விட்டார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அப்பொழுது எம்ஜிஆர் ஒரு விழாவுக்கு, மதுரையிலே நடந்த ஒரு விழாவுக்கு அதில் கலந்து கொண்டார். அங்கே CR சுப்பராமனை பற்றிய பேச்சு அதிகமாக இருந்ததோ இல்லையோ, கலை திரைப்படம் கலைக்காகவே வா அல்லது மக்களுக்காகவா என்கின்ற ஒரு வாதம் அங்கே ஒரு சர்ச்சை போல் அங்கே எழுந்துவிட்டது அந்த விழாவிலே. அப்பொழுது எம்ஜிஆர் அதில் இருந்தார், கலந்து கொண்டார். அது TM Soundararajan அவர்கள் தான் பிரார்த்தனை கீதம் பாடினார் மதுரையில். இது 1952. அப்போது எம்ஜிஆர் மிக வலிமையாக, அப்பொழுது அவர் திமுகவில் சேர்ந்து விட்டாரா என்று கூட சொல்ல முடியாத ஒரு காலம். அந்த காலகட்டத்திலே அவர் கூறுகிறார், சினிமா என்பது மக்களுக்காகத்தான் என்று, மக்கள் மக்கள் என்று, மக்களுடைய வாழ்க்கை என்று அவர் நினைத்து கொண்டே இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் எதில் வெற்றி பெற்றார் என்றால், தன்னை நாயகனாக முன்வைத்து அவர் மக்களோடு தொடர்பு கொண்ட பொழுது அந்த மக்கள் அவரை முழுவதுமாக நம்பினார்கள். அந்த நிலையில் அவர் மக்களோடு தன்னை இணைத்து கொள்ளுகிற பாதையிலே, அது அவருடைய சூட்சுமம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆர் அவர்கள் முக்கியமாக கையாண்டது என்னன்னா, தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்கள் அப்படிங்கிறது. அப்பதான் அவன் சொன்னான், கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் தியாகங்களை ஏற்றிட வேண்டும், இப்படிலாம் பாட்டு போட்டார். அந்த பாட்டை அவர் கடைசி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்ல பாடினது. அந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனை 1976 அந்த 77 ஆரம்பத்தில் அவர் நடிச்சு எடுத்துட்டார். இந்த கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும்னு அந்த பாட்டு வருது அதில். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இவர் கோட்டையில் ஏறிட்டார். அவருக்கு ஒரு ப்ராப்ளமும் வந்தது அதில். என்னென்னா, அரசாங்கத்தை எதிர்ப்பதாக பலவிதமான கருத்துக்களை மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனை வைத்திருந்தார் அந்த படத்தில். அவரே அரசாங்கத்தினுடைய தலைவராகிவிட்ட பிறகு சில இடங்களெல்லாம் கட் பண்ண வேண்டியது, நம்மளே நானே திட்டுறேன்னு சொல்கிற மாதிரி எடுத்து நினச்சிட போகிறாங்களேன்னு சொல்லிட்டு கட் பண்ணார் அவர். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பாடல்கள் வாயிலாக அவர் மக்களை தொடர்பு கொண்டார். இது தொடர்ந்து அவர் செய்தார். முக்கியமாக இந்த தொடர்புக்கு அவருக்கு பயன்பட்ட குரல் டிஎம் சௌந்தரராஜனுடைய குரல். இந்த டிஎம் சௌந்தரராஜன் எம்ஜிஆருங்கிற உறவில் ஏற்றத்தாழ்வுகள்லாம் அங்கங்கே இருந்தால் கூட எம்ஜிஆர் இதை மறக்கவே இல்லைங்கிறது எனக்கு தெரியும். சில சமயங்களில் சௌந்தரராஜனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவர் முயன்றார். ஆனால் சௌந்தரராஜன் வந்து அது என்னது, என்னை வந்து கல்லூரிக்கு வந்து முதல்வராக போடுறீங்களா, அதெல்லாம் நான் முதல்வராகலாம் வரலைங்க, எனக்கு அதை விட இங்கே 2 பாட்டு பாடினா எனக்கு வந்து வேறு சம்பளம் கூடுதலாக கிடைக்கும், அந்த பொறுப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு அவர் நழுவுனவர் சிஎம்எஸ் தான். அவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சார். அந்த கொள்கை பாடல்கள் அப்படின்னு வந்தபோது ரொம்ப முக்கியமானது சௌந்தரராஜன் குரல். முதல் முதல்ல சிவாஜி எம்ஜிஆர் 2 பேரும் சேர்ந்து நடித்த படம் கூண்டுக்கிளி, ஒரே படம். அந்த கூண்டு கிளியில சிவாஜிக்கு இவர் பாடுறார், கொஞ்சங்கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா, சரியா தப்பா சரி அப்படி எழுதுறார், பாடுறார் அந்த பாட்டு. அப்போ அந்த குரலை கேட்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அதில் வந்து பாட்டு இல்லை கூண்டு கிளியில். அந்த குரலை கேட்டு அவர் பாருங்க, அவருடைய கிரகிக்கக்கூடிய தன்மை. உடனே அவர் மலைக்கள்ளன் படத்திலே நடிப்பதற்காக பட்சிராஜா ஸ்டுடியோவிலே ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்க பக்ஷிராஜா ஸ்ரீராமலு அப்படிங்கிறவர் என்னன்னா ஒரு பயங்கரமான ஒரு டிசிப்ளின் பண்ணுறவர். அவர் யார் சொல்லி அவர் கேட்க மாட்டார், அவர் சொல்லி தான் எல்லாரும் கேட்கணும். டெரர் ஸ்டுடியோவில். அப்படி இருந்தால் கூட தன்னுடைய படத்தில் தான் நடிக்கிறேங்கிறத போது பல விஷயங்களை எம்ஜிஆர் தான் அங்கே வந்து முன் நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்ரீராமுலுவிடம் கூட. அது எப்படி சொல்கிறேன், டிஎம்எஸ்ஸை அவர் சிபாரிசு செய்து எனக்கு இந்த படத்திலே டிஎம் சௌந்தரராஜன் பாட வேண்டும், ஏற்கனவே அவர் கூண்டு கிளையிலே சிவாஜிக்கு பாடியிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதுவரையில் பட்சிராஜா ஸ்டுடியோவினுடைய கதவை தட்டினாலும் வாய்ப்புகள் இல்லாத சௌந்தரராஜன் அப்பொழுதுதான் வாய்ப்பு வருகிறது. ஏனென்றால் நட்சத்திரம் கூறிவிட்டார் என்று அந்த பாட போகிறார். அங்கே போகிறார். அந்த பாட்டில் அதுதான் அவர் எம்ஜிஆருடைய சிபாரிசை வைத்து கொண்டு பட்சிராஜாக்குள்ளே நுழைந்து அவர் எம்ஜிஆருக்கு பாடின முதல் கொள்கை பாட்டு, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. தன்னுடைய முதல் கொள்கை பாட்டு யார் பாட வேண்டும் என்று நிர்ணயம் செய்தவர் எம்ஜிஆர். அப்படி நிர்ணயம் செய்து விட்ட பிறகு அது எப்படி அமைய வேண்டும் அப்படின்னா, இன்று இவர்தான் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படி சொல்றேன் கேளுங்க. இந்த மலைக்கள்ளன்கிற படம் இருக்கு பார்த்தீங்களா, அது தெலுங்குல அக்கிராமுடு இது என்டிஆர் நடித்து வந்தது.
அது ஆசாத் என்கின்ற பெயரிலே திலீப் குமார் நடித்து வந்தது. 7 மொழிகளிலே எடுக்கப்பட்டது, எனக்கு ஞாபகம். அப்போது அக்கிராமுடுவில் இந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில், யாரை வந்து குறிவைக்கிறது? அன்றைய அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கத்தை குறிவைக்கிறது. அதே மாதிரி இந்த திமுகவில் இருப்பவர்கள் பக்தர்களை குறிவைப்பார்கள், அவர்களையும் குறிவைக்கிறது. இப்படி குறிவைத்து யார் வைத்தது? எம்ஜிஆர் வைத்தது. ஏனென்றால் இதே படம் தெலுங்கில் வந்தபோது அதில் வந்து என்டிஆர் நடிக்கிறார். இதே மாதிரி குதிரையில் வந்து பானுமதியை அழைத்து கொண்டு போகிறார். அதில் வந்து அரசாங்கத்தை எல்லாம் அவர் எதிர்க்கவில்லை. ஏ.எம். ராஜா பாடுகிற பாட்டிலே அவர் என்ன சொல்கிறார்? பெண்களே, நீங்கள்லாம் கோவை பழம் மாதிரி, நீங்கள் நல்லா பழுத்து விட்டால் காக்காவெல்லாம் குத்த வரும், பெண்களே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று பெண்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிற மாதிரி தான் அங்கே பாட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம திலீப் குமார் அந்த பாட்டையை எடுத்து ஒரு காதல் பாட்டாக மாற்றி போட்டாரே தவிர அதை இது போன்ற சமூகத்திற்கு ஒரு செய்தி சொல்லக்கூடிய பாடலாக போடவில்லை. இந்த பாட்டை இதுக்கப்புறம் அடுத்த விஷயம் என்னென்னா, இது திராவிடம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைச்சு தான் திமுகவில் இருக்கிறோம், எதிர்கட்சியில் இருக்கிறோம் என்கின்ற விஷயத்தை வைத்துக்கொண்டு சுதந்திரம் வந்த பிறகு மக்களுக்கு சுதந்திரம் வந்துவிட்டது என்றால் இது வந்து பொற்காலமா, ஒரு புண்ணிய பூமியா மாறிவிட்டதா என்றால் அப்படி ஒன்றும் மாறவில்லை. நாம் சுதந்திரமாகத்தான் இருக்கிறோம், ஆனால் நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவு பெறவில்லையே என்று மக்களுக்கு சுதந்திரத்தை மறந்து விட்டார்கள். சுதந்திரத்தை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை அவர்கள் தொடர ஆரம்பித்து விட்டார்கள். அதே மாதிரி வெறும் கட்சி பிரச்சாரகராக இல்லை எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு தனிப்பட்ட ஒரு அந்தஸ்து இருந்தது. அவருக்கு தனிப்பட்ட ஒரு ஆளுமையை வளர்த்து கொண்டார் தனிப்பட்ட முறையிலே. அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன ஆச்சாம், இந்த முதல் வரியையும் அதற்கு அனுவல்லவியும் எழுதிவிட்ட பிறகு தஞ்சை ராமையாதாஸ் கோபம் கொண்டு ஏதோ காரணத்தினால் விலகிவிட்டார். அப்போது இந்த பாட்டை முடிக்கணுமே, என்ன செய்யறது, யாரை வச்சு முடிக்கிறது? அது எம்ஜிஆர் முடிக்கணுங்கிற இதில் இருக்கார். அப்போது சுப்பையா நாயுடு, அங்கே சுப்பையா நாயுடு இசையமைக்கிறாரே, அவர் வந்து எம்ஜிஆருக்கு எப்படிப்பட்டவர்னா, எம்ஜிஆருக்கு நகமும் சதையும் போன்றவர். எம்ஜிஆர் தன்னுடைய சுயசரிதையில் சுப்பையா நாயுடுவை பற்றி அவ்வளவு பக்கங்கள் எழுதியிருக்கிறார். அந்த அளவுக்கு சுப்பையா நாயுடு நெருக்கமானவர். எப்படிப்பட்ட நெருக்கமானவர்னா வேறு யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எம்ஜிஆருக்கு யாராவது சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா முதல்ல இவர் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவர்கிட்ட கொடுப்பார். ஏன்னா ஒன்று வேறு ஏதாவது ஒன்றும் கலந்து இல்லையே அப்படிங்கிற பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு மெய்க்காப்பாளனை போல் இருந்திருக்கிறார் சுப்பையா நாயுடு அவர்கள், இசையமைப்பாளர். ஆகவே இந்த சுப்பையா நாயுடு என்ன சொன்னார், அதற்கு முன்னாடியே கோவை ஐயாமுத்து என்கின்ற ஒரு பெரிய தேசிய தலைவர், அவர் காந்திய திட்டம் இல்லை புனர் நிர்மாண திட்டம் அப்படின்னு, நமக்கு தேசத்துக்கு வந்து வெள்ளைக்காரன் போகணும்னு மட்டும் இல்லை, நம்ம நாடு எப்படி இருக்கணும், நாம் எப்படி சுத்தமாக இருக்கணும், ஸ்வச் பாரத் அப்படின்னு சொன்னதெல்லாம் காந்தி அப்போவே பண்ணிட்டார்.
எப்படி இருக்கணும், நம்ம எப்படி முன்னேற்றணும் மக்களை, சாக்கடையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் பொழுது இவர் சொல்றார், தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம், ஊரில் கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம். அப்போ மக்களுக்கு வந்து நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். யார் விளக்குவார்கள்? எம்ஜிஆர் முன்னின்று விளக்குவார் என்பது போல மலைக்கள்ளன் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கார் அந்த படத்தில். அப்போது அந்த படத்தினுடைய கதாபாத்திரத்துக்கு ஒத்து வருது. ஊரில் கஞ்சிக்கு இல்லை என்ற சொல்லினை போக்குவோம். ஆகவே காந்தியத்தை அங்கே கலந்தார். அப்படிலாம் காந்தியை கலந்ததுனால தான் பின்னாடி சொல்லுவார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார் என்று சொல்லுவார். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். அண்ணாதுரை அவர்களையே தென்னாட்டு காந்தியாக ஆக்கிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். இதுபோல அவர் தன்னுடைய திராவிட கொள்கையிலே கூட தேசிய நிர்மாணத்தை, இந்த தேசம் நன்றாக வளர வேண்டும் என்றால் எப்படி எல்லா மக்களையும் சேர்த்து மக்களுக்கு நன்மைகள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் மக்களுடைய மனசில் நல்ல குரலில் போய் நல்ல இசையில் போய் சேரும் பொழுது என்னாகும், ஒரு மந்திர சக்தி போல் அது உருவாகும். இந்த மாதிரி மந்திர சக்தியால் தான் அவர் மெல்ல மெல்ல அவருடைய ஆளுமை இருக்கிறது அது எப்படி வளர்ந்தது என்றால், இப்போ கடவுளே இல்லை, கடவுள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க இருக்கலாம். கடவுள் இருக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரியல, ஆனால் கடவுள் இருக்கான் என்பதையெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தார். காற்றில் மிதக்கும் அலைகளி கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனும் என்னை தான் அறிவான். அவன் இறைவனுக்கு என்ன தெரியும், இறைவனுடைய பிள்ளை நான் என்பது போலெல்லாம் அவர் தன்னுடைய கொள்கை பாடல்களாக முன்வைத்தார். அவருடைய கொள்கை பாடல்களிலே முதல்ல அவர் காந்தியவாதியாக தான் இருந்தார். துளசி மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தார். அதன் பிறகுதான் அவர் பிறகு தன்னுடைய கட்சி மாறுகிற பொழுது அதனுடைய கொள்கைக்கு ஏற்றவாறு தன்னை முன்னிறுத்தி கொண்டார். அதே நேரத்திலே அதற்கு அப்பாலும் தன்னுடைய முதல் கொள்கை பாடலிலே கூட அவர் காந்தியம் கலக்கிறது. பின் மெல்ல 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 அவருடைய ஆளுமையால் என்ன எப்படி வருகிறது என்று கேட்டால், மக்களுடைய துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அவதார புருஷன் போல எம்ஜிஆருடைய தோற்றம் அந்த கொள்கை பாடல்களின் வாயிலாக வருகிறது. அதற்கெல்லாம் வித்திட்டது இந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல், அதை எழுதச் செய்ததும் சரி, அதை யார் பாட வேண்டும் என்று முடிவு செய்ததும் சரி, அதன் பிறகு மெல்ல மெல்ல முன்னெடுத்து சென்றதும் சரி, எம்ஜிஆருடைய மதி நுட்பத்தால் மதி யூகத்தால் அது நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட தொடர்ந்து சிந்தனையை செய்து அவர் அடித்தளம் அமைத்ததன் காரணமாகத்தான் கடைசியிலே அவர் இந்த நாட்டினுடைய மாநிலத்தினுடைய முதல்வராக ஆகக்கூடிய ஒரு நிலை கூட இத்தகைய பாடல்களால் தான் அமைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.